குடுன்னு சொல்றான். அவங்கள மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணுங்கிறான். அவங்களுடைய எல்லா செலவுக்கும் நீ பொறுப்பேற்றுக்கன்னு சொல்றான். அவங்களுடைய உணவு, உடை எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கள் என்று அல்லாஹ் நம்ம மீது சுமத்தி இருக்கிறார். அப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம போய் பொம்பளைகிட்ட கேட்டோம்னா அது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றமானது அப்படின்னு நினைத்து ஒருவன் தொழுகையாளியா ஆன பிறகு இதை விலகி கொண்டான் என்று சொன்னால், அவன் தொழுகிற தொழுகை இந்த தீமையிலிருந்து தடுக்கிறது என்று சொன்னால் அவன் தொழுது அல்லாஹ்வை பயந்து என்று அர்த்தம். தொழுவாரா, வரதட்சணை வாங்குவாரா? அப்ப நீ என்ன நினைக்கிற? இந்த வரதட்சணை வாங்கின அவனுக்கு தெரியாது, அவனுக்கு அந்த பள்ளிவாசலை தாண்டி அவன் பார்வை வராது. நம்ம அப்படி நினைக்கிறோம், அதான் அர்த்தம். அது வாயினால சொல்றது இல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, நமக்குள்ள ரகசியமா ஊருக்கு தெரியாம கொடுத்து வாங்கிக்கிறோம், ஒருத்தருக்கு யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு தட்டு மாத்துனீங்கன்னு சொன்னா, அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? அல்லாஹ் வந்து இந்த பள்ளிவாசலோட அவனுடைய பார்வை நிக்குமே தவிர நம்ம வீட்டுக்குள்ள நமக்குள்ள தனியா பேசிக்கிற கொடுக்கல் வாங்கலாம் அவனுக்கு சென்று அடையாதுன்னு நினைக்கிறீங்க. இந்த தொழுகை அவனுக்கு என்னத்துக்கு? இந்த தொழுகை அல்லாஹ் தூக்கி மூஞ்சில எரிஞ்சிட மாட்டான், இந்த தொழுகை ஏத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரி தொழுகை என்ற இந்த காரியத்தை செய்த பிறகு, அதுல ஈடுபட்ட பிறகு, நோன்புங்கிற இந்த வணக்கத்தை செய்த பிறகு, ஒரு மாசம் நோன்பு வச்சீங்க எல்லாரும். நேற்று வரைக்கும் வட்டி கடன் வாங்கினீங்க. உங்க ஊர்ல தலைவிரிச்சாருன்னு நான் கேள்விப்படுறேன். வட்டிங்கிறது முஸ்லீம்கள் பெருத்திருக்கக்கூடிய இந்த இளையாங்குடியில முஸ்லீம்களே வட்டி வாங்கி தொழில் செய்கிற நிலைமை, வட்டி வாங்கி பல தப்பான காரியங்களை செய்யக்கூடிய நிலைமை எல்லாம் இன்றைக்கு நிலவுகிறத பார்க்கிறோம். அப்ப நீங்க ரமலான்ல நோன்பு வச்சிட்டீங்கல்ல, இறைவனை அஞ்சுவதற்கு தான் நோன்பு வச்சீங்க. இறைவன் எதையெல்லாம் தடுத்தானோ அதையெல்லாம் நான் விட்டுருவேன்னு நினைச்சு நோன்பு வைக்கணும். அதுதான் நோன்பு. நீங்கள் அதற்குத்தான் வைத்தது. உண்மையாக இருந்தால் வட்டியை அல்லாஹ் தடுத்திருக்கிறானா இல்லையா? லேசாவா தடுத்திருக்கிறான்? அந்த மாதிரி கடுமையா எதையும் தடுக்கல. அந்த ஒரு செயலுக்குத்தான் அல்லாஹ் ஒரு கடும் வார்த்தை யூஸ் பண்றான். அந்த வார்த்தையை வேற எதுக்கும் யூஸ் பண்ணல. விபச்சாரத்திற்கு கூட அந்த கடுமையான சொல்லை அல்லாஹ் பயன்படுத்தவில்லை. இணை கற்பிப்பவர்களுக்கு கூட அந்த கடுமையான வார்த்தையை அல்லாஹ் யூஸ் பண்ணல. என்ன வார்த்தை? என்னோட யுத்தத்துக்கு ரெடி ஆகிக்கிறாங்க. வட்டி வாங்குறான்னு சொன்னா அல்லாஹ்வோட போருக்கு ரெடி ஆகிக்கவா, வாடா பாப்பங்கிறான். என்னோட சண்டைக்கு வாடாங்கிறான். எவனாச்சும் வட்டி வாங்கினு சொன்னா அது எனக்கு எதிராக நீ தொடுக்கிற யுத்தம், போர் பிரகடனம், என்னோடு நேர மோத தயார் அறிவிக்கிற. நீ என்ன செய்யற? வட்டி வாங்கல. என்னைக்கு நீ வட்டி வாங்குகிறாயோ அதுக்கு என்ன அர்த்தம் என்ற நான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், நீ என்னைக்கு வட்டி வாங்குறியோ எனக்கு எதிராக யாரெல்லாம் உன்னை எதிர்க்க நான் ரெடி, உன்னை சந்திக்க நான் தயார், உன்னை எதிர்கொள்ள நான் ரெடின்னு சொல்லி நீ டிக்ளேர் பண்றதாங்க அல்லாஹ். அப்ப அவ்வளவு பெரிய அல்லாஹ்வுக்கு எதிராக வார், யுத்தம் என்று சொல்ற ஒரு காரியத்தை முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு நீ வட்டி கொடுக்கிற, வட்டி வாங்குற, அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்தம் செய்யறவனுக்கு உதவி செய்யலாமா?
வாங்குறதுதான் குற்றம், கொடுக்கறது குற்றம். தப்பா வச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வட்டிக்கு கடன் தானே, நம்மள வட்டி வாங்குறோம், வட்டிக்கு தானே வாங்குறோம், வட்டி வாங்கலையே அப்படி நினைக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லஅனல்லாஹு ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ சாஹிதஹு குல்லுஹும் சவான்ட்டாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வட்டி சாப்பிடுறவனையும் சபிக்கிறான், சாப்பிட கொடுக்கிறவனையும் சபிக்கிறான். வட்டி வாங்குறான, வட்டிக்கு விடுகிறானே அவனையும் அல்லாஹ் சாப்பிடுகிறான், வட்டிக்கு போய் கடனை வாங்குறானே அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். அதை ரெக்கார்டு பண்ணி அவன்கிட்ட வேலை வெட்டிக்கு எழுத்து கணக்கு எழுதுறானே அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான், அதுக்கு சாட்சியா இருக்கிறானே அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவு பேரும் இதுல சமமானவங்க தாங்கிறாங்க. அதான் முக்கியம். குல்லுஹும் சவா, எல்லாம் சமம். இதுல வாங்குறவன் வேற விற்கிறவன் வேற இல்ல, எல்லா பையிலும் சமமானவங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்களே. உனக்கு என்னதான் நெருக்கடி வரட்டுமே, எப்படி வட்டிக்கு நீ வாங்குவ? ஒரு முஸ்லீம் வந்து அல்லாஹ்வுக்கு எதிரான யுத்தத்துக்கு எப்படி உதவி செய்வான்? நீ வட்டிக்கு வாங்கி திங்காம இருக்கலாம், உனக்கு எவ்வளவு கஷ்டம் வரட்டு. 10 பவுன் வச்சுக்கிறியா, 3 பவுன் வித்துட்டு சமாளி. 10 பவுனை கொண்டு வட்டிக்கு வச்சு 3 பவுன் காசை வாங்குறதுக்கு 3 பவுனை வித்துட்டு அந்த காரியத்தை பண்றா, 7 பவுன் மிச்சமா இருக்கு. அல்லாஹ்வுக்கு எதிராக நீ போர் செஞ்ச குற்றவாளிக்கு உதவி செய்தவனா நீ ஆக மாட்டே அப்படின்னு சொல்லும். என்னதான் வரட்டும் கஷ்டம், எவ்வளவு நெருக்கடி வரட்டும், வட்டிக்கு தருவான், சும்மா தருவான், ஏதாவது வச்சாதான் தருவான். வட்டி கடன் தர்றவன் தெருவில் ஒரு பிச்சைக்காரனுக்கா தருவான்? நீ வட்டிக்கு வாங்க 10,000 ரூபாய் கடன் வாங்குறான் 30,000 ரூபாய் சாமான கொடுக்கணும், அப்பதான் தருவான். அப்ப உங்ககிட்ட 30,000 ரூபாய்க்கு இருக்கு சாமான் இருக்கு, 30,000 ரூபாய்க்கு பெருமானம் உள்ள பொருள் இருக்க போய் தான் நீ வட்டிக்கு போற. அந்த 10,000 ரூபாய்க்கு வித்துட்டு போ, 20,000 அப்படி மிச்சமா போயிரும். உனக்கு உலக கணக்கு பார்த்தா லாபம். 10,000 ரூபாய்க்கு வாங்கி போட்டு 6 மாசம் கழிச்சு மூழ்கி போச்சுருவாங்க. எத்தனை வீடுகள் பார்க்கிறோம், வீடுகளை வச்சு அடமானம் வைத்து விட்டு கடன் வாங்குறாங்க. 5 வருஷம் போகும், அது முடிஞ்சிச்சு. வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி, எல்லாம் சரியா போச்சுன்னு சொல்லி அம்போன்னு தெருவில் விட்டு போயிடறான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டா, இறைவன் மீது நமக்கு அச்சம் இருப்பது உண்மையாக இருந்தால் இந்த வினாடியை இப்போதே யாரெல்லாம் நோம்ப நான் உனக்காகத்தான் வச்சேன், உனக்கு பயந்துதான் நான் உண்ணாமல் இருந்தேன், எதுக்கும் பயந்து நான் செய்யல அப்படிங்கிற நீங்க உண்மையாளர்களாக இருந்தால் இந்த வினாடியிலிருந்து என்னுடைய உயிர் போகிற ஒரு நிலை வந்தால் தவிர, அது மார்க்கத்தில் அனுமதி நிர்பந்தம், செத்துருவோம், வேற வழியே இல்லை அப்படின்னா ஹராம் வந்து அந்த ஒரு கட்டத்தில் ஹலால் ஆகும். அந்த நிலை வந்தால் தவிர வேறு எந்த காரணத்திற்காக, தொழிலை டெவலப் பண்ணுவதற்காக, வீடு கட்டுவதற்காக, இன்ன பிற வசதிகளை உண்டாக்குவதற்காக, சடங்குகள் செய்வதற்காக, கல்யாணம் முடிப்பதற்காக, பந்தல் போடுவதற்காக, கத்தபாத்தியா ஓதுவதற்காக, இன்ன பிற காரியங்களுக்காக எந்த கட்டத்திலும் நான் வட்டியின் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன் என்று ஒருத்தன் முடிவு செய்தால் அதுக்கு பேர் என்ன? இறையச்சம். அப்பதான் இறைவனுக்காக நோன்பு வச்சிருக்கிற அர்த்தம். அப்ப வட்டி நீ பாட்டு அல்லாவுக்கு எதிராக யுத்தம் செய்யறவனுக்கு உதவியும் செய்வீங்க, அப்புறம் அல்லாவுக்காக நோன்பு வைக்கிறவன என்ன கிறுக்குத்தனை அல்லாஹ் ஏத்துக்கிறானா? இதை அல்லாவுக்கு எதிராக யுத்தம் செய்யறான் வட்டி வாங்குறவன்லாம் நீங்க அவனுக்கு வந்து உதவிகள் செய்யறீங்க வாங்குவதன் மூலமாக. வாங்குறவன் இல்லாட்டி அவன் மூடிட்டு போயிருவான். அவன் உங்களை மாதிரி ஆட்களை நம்பிதான் அந்த மாதிரி தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறான். அப்ப நம்ம அந்த வட்டியிலிருந்து விடுபடணும், வரதட்சணையிலிருந்து விடுபடணும். இது மாதிரியான விஷயங்களை நம்மள்ட்ட மிளிர்ந்தால்தான் நம்ம இடத்துல இறையச்சம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்குதான் அந்த பெண்மணி உதாரணமா இருக்கிறாங்க. இத்தகில்லான்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. 3 பேர் அந்த குகையில மாட்டிக்கிட்டவர் சரியான சந்தர்ப்பத்தில் அந்த அம்மா என்ன சொல்லுது? இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள். உடனே எந்திரிச்சிட்டாருலங்க ஆளு. எப்படிப்பட்ட அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சு இருந்தா இப்படி அவங்க செய்ய முடியும். இந்த மாதிரி ஒரு கட்டம் என் வாழ்க்கையில் நினைக்கிறேன், இப்ப முடிவு பண்ணணும். யா அல்லாஹ், இந்த மாதிரி ஒரு தனிமை, இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குமேயானால் யா அல்லாஹ் நான் அதிலிருந்து நான் மீள்வேன். உன்னுடைய அச்சத்தை நான் என் உள்ளத்திலே அதிகப்படுத்தி நான் வெற்றி பெறுவேன், அதற்கு துணை செய்ய அல்லான்னு சொல்லி ஆணும் பெண்ணும் என்னைக்கு தீர்மானம் பண்ணுகிறீர்களோ, என்னைக்கு நடக்கிறீர்களோ அன்னைக்கு தான் இறையச்சம் இருக்குன்னு அர்த்தம். எவ்வளவுதான் இருக்கட்டும், மனைவியை பிரிஞ்சு 10 வருஷமாச்சா, புருஷனை பிரிஞ்சு 25 வருஷமாச்சா, அதுக்கு மார்க்கம் வந்து உனக்கு தேவைன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு போ, மார்க்கம் அனுமதிக்கிறது. 10 வருஷத்துக்கு புருஷனுக்காக காத்திருக்கும்படி மார்க்கம் சொல்லவில்லை. நீ அழகா அதிலிருந்து பிரிந்து கொண்டு ஹலாலான முறையில் திருமணம் செய்து கொள். அதுக்கு Islam அதுக்கு வெக்கப்படுற விஷயம் கிடையாது, அது கேவலம் கிடையாது, அதுல ஊருக்கு பயப்பட வேண்டியது கிடையாது. புருஷன் இல்லைங்கிறதுனால பொண்டாட்டி இல்லைங்கிறதுனால நீ ராங்கான ரூட்ல போனேன்னு சொன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுக்குமே புண்ணியம் கிடையாது, நேர போயிட வேண்டியதுதான். இறைவனுடைய அச்சமே இல்லாதவர்கள் பட்டியலில் சேர்க்கப்படுவோமே தவிர நம்முடைய தொழுகையோ நோன்போ நம்ம செய்யற இன்ன பிற வணக்கங்களோ நமக்கு சல்லி காசுக்கு உதவாது மறுமையில. அடுத்தவர் குகையில 3 இறையச்சம்ங்க, மூணுமே இறையச்சத்தை சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி தான். அடுத்த ஆள் என்ன பண்றாரு? அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாரு, யா அல்லாஹ், நான் வந்து ஒரு வேலைக்காக ஒரு கூலியாளை அமர்த்தினேன், ஒரு வேலைக்காக வேண்டி கூலியாளை அமர்த்தினேன். அவன் கொஞ்ச நாள் என்னிடத்துல வேலை பார்த்தான். வேலை பார்த்துட்டு கூலி வாங்காம வரவே இல்லை. ஒரு மாசம் வேலை பார்த்துருப்பான், 10 நாள் வேலை பார்த்துருப்பான் போல இருக்கு. வேலை செஞ்சுட்டு கூலி வாங்க வரவே இல்லை. நாளைக்கு வருவான் நாளைக்கு வருவான் வச்சு பார்த்தாராம். அவர் அல்லாட்ட சொல்றாரு, அவர் யா அல்லாஹ், அவன் கூலி வாங்காமல் சென்று விட்டான், வருவான் வருவான் என்று எதிர்பார்த்தேன், வரவே இல்லை. அவன் வரமாட்டான்னு நான் விரக்தி அடையக்கூடிய நிலையில அந்த காசை தனியா எடுத்து வச்சு, ஏன் இதை வச்சுக்கிட்டு இருப்பானே, இது ஏதாவது ஒரு முதலீடு செஞ்சு பார்ப்போமே, லாபம் வந்து அவனுக்கு திருப்பி கொடுத்துருவோமே அப்படி நினைத்து நான் ஒரு ஆட்டை வாங்கி விட்டேன். ஆடு 2 ஆடா போச்சு, 2 ஆடு 3 ஆடா போச்சு, 3 ஆடு பண்ணையா போச்சு, மாட்டை வாங்கின ஒட்டகத்தை வாங்கின, அது பாட்டுக்கு தாறுமாறா பெருகி போச்சு. அல்ல அவர் சொல்றான், அல்லாட்ட சொல்றான், அந்த மூணாவது ரெண்டாவது நபர் குகையில மாட்டிக்கிட்ட ரெண்டாவது நபர் சொல்றான், யாருல ஒருத்தன் வேலை செஞ்சுட்டு போனா அவன் காசை வந்து அதை ஒரு தொழில முடக்குனேன், தாறுமாறா பெருகிருச்சு அல்ல.
அந்த நேரத்தில் வந்துட்டான். பயங்கர பண்ணையா போச்சு. ஆட்டு பண்ண ஒரு பக்கம், மாட்டு பண்ண ஒரு பக்கம், ஒட்டக பண்ண ஒரு பக்கம், இப்படி தாராக செல்வம் குவிஞ்சு இருக்கிற நிலையில அவன் வர்றான். இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உன்ட்டு நான் வேலை பார்த்தா நினைவு இருக்கா? நினைவு இருக்கு. எனக்கு கூலி தரணுமே நினைவு இருக்கா? நினைவு இருக்குது. அதை குடு. இந்த ஆருக்கு ஆட்டு பண்ண எடுத்துட்டு போ, இந்த ஆருக்கு மாட்டு பண்ண எடுத்துட்டு போ, இந்த ஆருக்கு ஒட்டக பண்ண எடுத்துட்டு போ. இவன் சொல்றான், யாரு இந்த துவா செய்யறான் என்று நான் சொன்னேன். அவன் என்ன சொல்றானா, கேலி பண்ணாதப்பா, இது கேலி தான் நினைப்பான். ஒரு ஆளு கிட்ட 100 ரூபாய் கொடுத்து வச்சுட்டு போறாரு, ஒரு 10 வருஷம் கழிச்சு 100 ரூபாய் கேட்கிறாரு, இந்த வீட்டு எடுத்துக்கண்டா, கிண்டல் தான் நினைப்பான் ஒருத்தன். அவன் சொல்றான், இல்லப்பா நான் ஏழப்பட்ட மனுஷன், என்னை கிண்டல் பண்ணாதப்பா, நான் கொடுத்த வேலை செஞ்சு கூலியை தானே உன்கிட்ட கேட்கிறேன், கிண்டல் செய்யலப்பா, நான் நெசமா தான் நான் சொல்றேன், நான் உண்மையைத்தான் சொல்றேன், இது ஓய்தான்ப்பா, உன்னுடையதுதான். எப்ப நீ அந்த கூலியை வாங்காம போனாயோ அப்ப நான் அதை எடுத்து வைத்து நீ வந்தால் இந்த லாபத்தையும் இந்த அசலையும் தருவது என்று அல்லாவை முன்னிறுத்தி நான் தீர்மானம் செய்து விட்டேன், அல்லாவை சாட்சியாக்கி நான் முடிவு செய்து விட்டேன். இந்த லட்சக்கணக்கான பணம் என்னை மசிய செய்யாது, நான் மயங்க மாட்டேன், இந்த தூக்கிட்டு போ என்று அவ்வளவே அள்ளி கொடுத்துட்டான்லா. இது உனக்கு தெரியும், இதை நான் எதுக்கு செஞ்சேன்? யாருக்கு பயந்துகிட்டா? அட உனக்கு யாருக்குடா தெரியும்டா கூட அவனால ஒண்ணும் செய்யல. வந்தானே, கேட்டு வந்தானே, இது உலகத்துல யாராவது சொன்னா நம்புவாங்களா? நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சேன், ஒரு 200 ரூபா கூலி விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு கிறுக்கு போயில, நீனே சோத்துக்கள் ஆட்டு 200 விட்டுட்டு போவியா நீ? அப்படி கேட்க மாட்டானே, யாரா அவனுக்கு பேசுவானுல. அப்ப அவனுடைய சொல்ல எடுபடாத இந்த விஷயத்துல. சரி, அப்படியே போனா கூட அந்த 200 கொடுத்து விட வேண்டியானே, உன் காசு 200 எடுத்துட்டு போடான்னு சொல்ல வேண்டியானுங்க. நான் அதையும் சொல்லல, ஏன் செய்யல? உனக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்கிறது, நான் இந்த முதலீடை வந்து அவனுக்கு திருப்பி கொடுப்பேன் சொல்லி உலகத்தை சாட்சியாக்கி நான் செய்யல, உன்னைய மட்டும் சாட்சியாக்கி செஞ்சேன். யா அல்லாஹ், இந்த பணத்துக்கு உரியவன் வந்தால் இந்த முதல் அவ்வளவு நான் அவன்கிட்ட கொடுத்துருவான்ல அப்படின்னு சொல்லி உன்னை சாட்சியாக்குன. இதுக்கு சாட்சி சொல்ல எவனும் வரமாட்டான். எவனும் வந்துகிட்டு சொன்னியடா என்ன ஆச்சுன்னு கேட்க முடியாது. அது எனக்கு உனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனாலும் என்னை இந்த பணம் காசு மயக்கல, உனக்கு பயந்து உன்னை முன்னிறுத்தி செய்த அக்ரிமெண்டை நான் நிறைவேற்றி ஆடு மாடெல்லாம் அள்ளி எப்படி தூக்கி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்றாங்க. இது லேசப்பட்ட விஷயமா? இதான் இறையச்சம்ங்கிறது. இறையச்சம்னா இதாங்க. பாக்குறோம், அல்லாஹ் வந்து அந்த குகையில இன்னொரு பகுதியை வளர்க்கிறான். ஒரு 3ல் 1 பங்கு இடைவெளி வந்துச்சு இல்லையா? இன்னும் கொஞ்சம் அந்த குகையை அடைத்துக் கொண்ட பாறை விலகுகிறது, இன்னும் கொஞ்சம் வெளிச்சம், இன்னும் கொஞ்சம் காத்து, ஆனால் வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு அது வந்திருக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? மனுஷனை வீழ்த்தக்கூடிய பெரிய விஷயம் பணம் தான். உசுறு நேர்மை இருக்குதா? கொடுத்த கடனை ஒழுங்கா திருப்பி கொடுக்குறீங்களா? வாங்கிய கடனை கடன் என்றாலே திருப்பி கொடுப்பதற்கு இல்லைன்னு நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்ம. கடனா என்ன அர்த்தம்? கடனா ஏமாத்தி வாங்குறேன்னு அர்த்தம். அப்படி விளங்கிட்டோம். நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கிறோம்? யாராவது கடனை வாங்கிவிட்டு கொடுக்கணும் என்பதற்காக எந்த ரிஸ்காவது பண்றோமா? 90% பேர் பண்ணுவது கிடையாது. அப்படி நடந்துகிட்டு இருக்கிறோம். இந்த கடனை மட்டும் கொடுக்கல, எல்லாத்தையும் அதுல கிடைச்ச முதலீடெல்லாம் சேர்த்து கொடுக்கிற காட்சியை பார்க்கிறோம். சில ஆட்கள் இருக்கிறாங்க, ரொம்ப சோத்துக்கு லாட்டரி அடிப்பான். அந்த நேரத்தில் என்ன செய்வான்டா, அல்லாட்ட ஒரு நேர்ச்சை செஞ்சிருவான். என்ன நேர்ச்சை? யா அல்லாஹ், என்னை நீ பணக்காரனாக்கினால் ஒரு 10% நான் உனக்காக கொடுக்குறேன்றான். ஒண்ணும் இல்லை இல்லை சும்மா சொல்ல வேண்டியானே, வச்சுக்கிட்டு இருந்தா சொல்ல மாட்டான். 10 லட்ச ரூபா வச்சிருக்கிறவன் நான் 1 லட்ச ரூபாய் உனக்கு தரேன்னு சொல்ல மாட்டான். சோத்துக்கு லாட்டரி அடிக்கிற ஒருத்தன் என்ன செய்வான்னு கேட்டா, யா அல்லாஹ் என்னை நீ பணக்காரனாக்கி பாரு, எனக்கு நீ தருவதில் நான் 10% உனக்காக தருவேமா. அல்ல ஒரு 500 ரூபா கொடுத்தான்னு வைங்களேன், 10% கொடுத்துருவான், 50 ரூபா கொடுத்துருவான். ஒரு 1000 ரூபா அல்லா கொடுத்தான்னு வைங்களேன், 100 ரூபாய் கொடுத்துருவான். அல்ல 10 கோடியை கொடுத்தான்னு வைங்களேன், கொடுக்க மாட்டான், 1 கோடி கொடுக்க மாட்டான். இது 1 கோடியா? 1 கோடி எப்படி கொடுக்கறது? ஒண்ணும் வராம இருக்கும்போது சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு கொடுத்தால் நான் 10% உனக்கு தருவேன்னு சொன்னான். அல்ல 1 கோடியை கொடுத்துட்டான்னு சொன்னா, அல்லது 10 லட்சத்தை கொடுத்துட்டான்னு சொன்னா என்ன பண்ணுவான்? 1 லட்சமா? 1 லட்சத்தை கொடுக்கறது உசுரை கொடுக்கிற மாதிரி அவனுக்கு தெரியும். 1 லட்சத்தை எப்படி கொடுக்கறது? அதுக்கு ஏதாவது சாட்சா பண்ணி ஏதாவது அவனை அல்லாஹ் ஏமாத்த சமாதானம் பண்ணி கொண்டு அவன் என்ன செய்வான்? எல்லாம் இன்னும் கொஞ்சம் சில பணிகள்லாம் இருக்குது, அதை முடிச்சு அப்புறமேல கொடுத்துக்கிறேன், இப்போ ஒரு 50 ரூபாய் கொடுக்குறேன்னு என்ன செய்வான்? அல்லாஹ் ஏமாத்துறானு இல்லையா? செய்யறான். அப்ப அல்லாஹ்விடத்துல செய்த அக்ரிமெண்ட்டுகளை காசு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அப்படியே பின்வாங்கிடுறாங்க. ஒரு பிரச்சனை நடக்கு, தீப்பத்தி எரியும், ஒரு வீடு குடிசையெல்லாம் பத்தி எரியும், அவசரமா மசோரா போட்டுருவோம். அந்த டென்ஷன்ல என்ன பண்ணுவான்னு கேட்டா, நம்ம பேர்ல 1000 ரூபாய் எழுதிக்கிறீங்கன்றான். இவனை நம்பி நம்மளும் போய் 1000 ரூபாய்க்கு என்னத்தையும் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வந்தா அது சொன்ன அது வந்து அப்படின்றான். சொன்னா இல்லையா? அப்ப இந்த காசு விஷயத்துல அழிக்கிற காலையில வர்றேன்னு சொன்னா வந்துடுறான், சாயந்தரத்துக்கு வர்றேன்னா வந்துடுறான், அதுல எல்லாம் கரெக்டா இருக்கிறான்.